ஓம் ஸ்ரீஹ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ரங்கநாயகி சமேத ஸ்ரீ ரங்கநாத பரபிரஹ்மனே நமக. ஸ்ரீ ரங்கநாத திவ்யமணி பாதுகாப்யாம் நமக. சுவாமி நிகமாந்த மகாதேசிகன் திருவடிகளே சரணம். சுவாமி நிகமாந்த மகாதேசிகன் அவர்கள் அருளிய ஸ்ரீ பாதுகா சகஸ்ரநாமத்தில் தினமும் இடவேண்டிய கோலங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கோலங்களை குறிப்பிட்ட கிழமைகளில் ஸ்ரீரங்கநாதனின் திருவுருவப் படம் முன்பாக அரிசி மாவு கொண்டு போட வேண்டும். அதன் பின்பு இறைவன் முன்பாக அமர்ந்து அந்தந்த கிழமைகளுக்கு உண்டான ஸ்லோகங்களை முடிந்த அளவு ஜெபம் செய்ய வேண்டும். இப்படி ஜெபம் செய்வதால் பல நன்மைகள் உண்டாவதுடன் தீமைகள் விலகுவது உறுதி.
செவ்வாய்க்கிழமை போட வேண்டிய கோலம், சொல்ல வேண்டிய மந்திரமும் அதன் விளக்கமும். சாகேததான வேலா ஜனித ததனிஜ பிராங்கண ஸ்ரீ பிரபாசா சாபா பிரச்ரீரடவ்யாம் இம மம மயமி வியாபத் உச்சேதிலாசா சாலாதிச்சேத திக்மா ஹவருருவக க்ரீசரஸ்யாமராசசா சாராமஸ்யங்கிரிமப்ய ஜதினனதிஜ ஸ்தூலம் உத்ராதகேசா. பொருள்: அயோத்தியை காப்பாற்றி அரசாண்ட காலத்தில் அமைக்கப்பட்ட ராஜசபையின் ஆஸ்தான மண்டபத்தில் தனது ஞானம், ஐஸ்வர்யம் முதலானவற்றுடன் தூய ஒளியை உடையவள். இதனால் மேலும் அழகும் மேன்மையும் அடைந்தவள். மேலும் மேலும் வளர்ந்து ராஜ்ய செல்வம் கொண்டதாக விளங்கியவள். சம்சாரம் என்ற காட்டில் மமகாரம், பொருள் ஆசை பற்றுதல்கள் போன்றவை இல்லாமல் வாழ்கின்ற உயர்ந்தவர்களுக்கு சத்துருக்கள் மூலம் உண்டாகவல்ல ஆபத்துகளை அடியுடன் வெட்டி சாய்ப்பதை தனது விளையாட்டாகவே கொண்டவள். அதிக ஞானம் பெறாதவர்களாக இருந்தாலும் ஸ்ரீ ரங்கநாதனையும் பாதுகையையும் போற்றி நிற்பவர்களின் தவறான சொல் அமைப்புகளை நீக்கி அவர்களுக்கு ஞானமும் உயர்ந்த சொற்களையும் கொடுத்தபடி உள்ளவள். இப்படிப்பட்ட ஸ்ரீ ரங்கநாதனின் பாதுகை மேலும் செய்வது என்ன? சாரம் என்ற பலம் போன்றவற்றை முறியடிப்பதில் மிகவும் உக்கிரமான யுத்தம் நடக்கும்போது மானை கையிலேந்திய சிவனுக்கு தனது ஹூம் என்ற ஓசையால் மட்டுமே பயந்து வெட்கம் ஏற்படும்படி செய்த ராமனுடைய திருவடிகளை வழிநடத்துகிறாள். இந்த திருவடிகள் ரட்சிக்க தகுந்தவர்கள் செய்கின்ற வணக்கம் காரணமாக மிகவும் மகிழ்வுடன் உள்ளது அல்லவோ?